Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த நான்கு மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த நான்கு மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா நூற்றி பதினாறு நாட்கள்னு வச்சுக்கோமே. நூற்றி இருபது நாள்னா நான்கு மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த நூற்றி பதினாறு நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள அறுபது சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். கன்னி ராசிக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்க போகுது? குரு வக்ர காலம் அப்படிங்கிறதே அந்த முதல் அந்த நூற்றி பதினாறு நாட்கள் தான். இது ஒரு நான்கு மாதங்களுக்கும் குறைவான நாட்கள்னு வச்சுக்கோமே. இது வந்து உங்களுக்கு அக்டோபர் ஒன்பது துவங்கி பிப்ரவரி நான்கு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரே லைனில் சொல்லணும்னா அதிக செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் ஏற்படும் பொழுது சுப செலவுகளாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புதனுக்கு வந்து குரு வந்து நல்லதே பண்ணுவார். ஏன்னா புதன் வந்து அறிவுக்கான கிரகம், அறிவை தூண்டக்கூடிய ஒரு கிரகம். அறிவை தூண்டக்கூடிய ஒரு இன்னொரு ஒரு கிரகம் தான் குரு. ஏன்னா குரு வந்து அறிவுக்கும் மிஞ்சிய ஒரு விஷயத்தை செய்வார், ஞானத்தை தருவார். ஸோ ஞானத்தை போதிக்கக்கூடிய குரு வந்து வக்ர காலத்துலையுமே வந்து ஏன்னா ஒரு முழு சுபர், அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் எந்த கெடுதலையும் பண்ணிட மாட்டார். அதுவும் புதனுக்கு வந்து நிச்சயமாகவே வந்து பெரிதளவு சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுத்துட மாட்டார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளை தேடி ஒரு செலவுகள் வருது அப்படிங்கும்போது அதனால நமக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா, புண்ணியம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இப்போ நீங்கள் அதிகப்படியாக ஒரு வாய்ப்பு வந்துருச்சே அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அவசரப்பட்டு போய் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் பொழுது அதுவே கால சூழ்நிலைக்கு மா தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து டென்ஷனை உருவாக்கிடலாம். வீட்டிலேயே கூட சொல்கிறேனே, உங்கள் மனைவி வந்து திடீர்னு வந்து நான் ஐஏஎஸ் படிக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்றாங்கன்னு இப்போமே அந்த இடத்துல நீங்கள் செலவு பண்ணுறதுங்கிறது தவறு கிடையாது. பட் அவங்களே வந்து எனக்கு வந்து ஒரு லக்ஸுரியான ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் வாங்கித்தாங்க, எனக்கு வந்து வாஷிங் மிஷின் இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு ஒரு பெரிய மாடல் வாங்கித்தாங்க, பெரிய எல்சிடி டிவி வாங்கித்தாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதனால ஏதாச்சும் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்யலாம் இந்த காலகட்டத்தில். பிரயாணங்களால் உங்களுக்கு வந்து அனுகூலங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்ய வைக்கும், அது உங்களுக்கு அனுகூலங்களை தரும். அதெல்லாமே இந்த குரு வக்ர காலத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடியது. நெகட்டிவாக நடக்கக்கூடியதுங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களே காப்பாற்றிக்கலாம்னு வைங்களேன். உங்களை அர்ஜென்ட்டாக வந்து உங்கள் வீட்டில் வரன் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மகளுக்கு திடீர்னு திருமணம் கூடி வருது, சம்பந்தம் ரொம்ப நல்ல சம்பந்தமாக இருக்குது, மணமகன் வந்து ரொம்ப நல்லா படித்தவர், நல்ல குணவான் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறீங்கன்னா, அப்போ நீங்கள் உங்களுடைய சக்திக்கு உகந்து நீங்கள் வந்து அந்த டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி கடன் வாங்கி நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளார உங்களுடைய குழந்தையை அனுப்பலாம், மறு வீட்டுக்கு அனுப்பலாம். அது காலம் முழுக்கவே வந்து உங்களுக்கு பாசிட்டிவான சேஞ்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ஆசைக்காக போயிட்டு நீங்கள் ஒரு அல்ட்ரா மாடர்னாக ஒரு ஃபோர் பிஹெச்கேல போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் காசை முதலீடு பண்ணுறீங்கன்னா, இந்த நான்கு மாதங்கள் கழித்து அதற்கான வாய்ப்புகள், அதாவது நீங்கள் ஒரு பக்கம் வந்து அந்த நாலு பெட்ரூம் உள்ள வீடை வாங்கினாலுமே கூட அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு சிரமங்களும் தேடி வந்துடும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது ஹெல்த். ஹெல்த்தை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப சாய்ஸ் சான்சஸ் எடுத்துக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு சிறு வலி வந்தால் கூட, இருதயத்தில் ஒரு சின்னதாக ஒரு வலி வந்தால் கூட அது சும்மா கேஸ்ட்ரிக் ட்ரபிள்னால இருக்கும்னு நினச்சிட்டு சில சில பேர் மாத்திரையை வாங்கி போட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. பட் நீங்கள் அந்த மாதிரி சான்ஸே எடுக்கக்கூடாது. இம்மிடியேட்டாக போய் மெடிக்கல் அட்டென்ஷன் நீங்கள் தேடணும். உங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். இந்த நான்கு மாதத்திற்குள்ளார எப்போ வேணாலும் வரும். அப்படி வந்துச்சுன்னா இம்மிடியேட் மெடிக்கல் அட்டென்ஷன் உங்களுக்கு தேவைன்னு அர்த்தம். அதை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ஏபிசிடி இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் நூறு நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.